போன மாசம் எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். கர்நாடகாவுல லவ் ரேஸ் அப்படின்ற ஒரு சபை கட்டப்படுறதுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி எழுபது பேர்கிட்ட பார்த்துருக்குறாங்க யூடியூப்ல. ஸோ பட் எங்க இருந்துமே ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து ப்ராப்பரா இன்னும் வரவே இல்லை. ஸோ அட்லீஸ்ட் ஒரு விசாரிக்கிறதுக்காகவாவது கேட்டிருந்தாங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும் வந்து விசாரிச்சாங்க, அந்த சர்ச் எங்க இருக்குது, எங்க கட்டுறாங்க, ஓகே அதுக்காக நான் ஜெபிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு ஒருத்தவங்க மட்டும் சொல்லியிருந்தாங்க. மற்றபடி யாரும் பெருசா ரெஸ்பான்ஸ் கூட பண்ணவே இல்லை அப்படின்றது கொஞ்சம் வேதனைக்குரிய ஒரு காரியம் தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து கிறிஸ்து தலையா இருக்கிறார், நாம் எல்லாமே அவயவங்களா இருக்கிறோம். நாம் அப்படின்னா நான் ஒரு சபையை சார்ந்தவன், பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒரு சபையை சார்ந்தவர்கள், வேற வேற சபையில இருந்தா நம்ம வந்து இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா இன்னொரு சபை கட்டப்படுவது அப்படின்றத. நம்ம பிசினஸ் பண்ணல, கடை பக்கத்துல இன்னொருத்தர் ஒரு கடை போட்டிருக்கான்பா, அது வந்து இல்லாம ஆக்கிறணும், அது வந்து நடத்த விடக்கூடாது அப்படின்ட்டு அதை பிளாக் பண்றதுக்கான ஒரு பிசினஸ் நம்ம பண்ணல. பக்கத்து பக்கத்திலேயே சபைகள் இருந்தாலும் எல்லா சபைகளும் வளரணும், எல்லா சபைகளும் நல்லா இருக்கணும், ஹெல்தியா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சபை கட்டப்படுவதற்கு என்னால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அட்லீஸ்ட் நீங்க டென் ருபீஸ் கூட கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கூகுள் பே வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்குது. அதனால கூகுள் பேல வந்து பத்து ரூபாய் ஷேர் பண்றது அப்படின்றது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அட்லீஸ்ட் அதையாவது செய்யலாமே அப்படின்ட்டு கேட்டிருந்தேன். ஆனாலும் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து சுத்தமாவே வரல அப்படின்றது ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியம். ஏன் அப்படின்றது தெரியல. கிறிஸ்தவ சமுதாயத்திற்குள்ள கிறிஸ்தவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப அவசியம். இன்னைக்கு மற்ற மதங்கள்ல எப்படின்னு தெரியல, கிறிஸ்தவத்துலதான் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு சத்துருக்களை நேசியுங்கள் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பொழுது சத்துருவையே நேசின்னு சொல்லும் போது பக்கத்து சபைக்காரர்கள், அடுத்த சபையை சேர்ந்தவர்களை நேசிக்கணும் அப்படின்றது. அப்புறம் சபை கட்டப்படுவதற்கு என்னால என்னங்க முடியும், நான் ஜெபிச்சுட்டு விட்டுறேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வேதமே சொல்லுது. ஒருத்தர் குளிர்ல இருக்கிறான் அப்படிங்கும் பொழுது அவனுக்கு வந்து உனக்காக நான் ஜெபிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு போர்வை கூட கொடுக்காம நம்ம போனோம் அப்படின்னா நம்முடைய ஜெபத்துக்கு வந்து ஒரு வேல்யூ கிடையாது அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது என்னால ஒரு பத்து ரூபாய் கொடுக்க முடியுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை தான், கௌரவ குறைச்சல், பத்து ரூபா போய் நம்ம ஷேர் பண்ண முடியுமா அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஒண்ணுமே அனுப்பாம இருக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபாய் அனுப்பலாமே. சோ இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மட்டும் ஏழரை கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க, ஏழரை கோடி தமிழர்கள் தமிழ்நாட்டுல மட்டும் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. சோ அந்த ஏழரை கோடி பேர்ல கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு லட்சம் பேர் வந்து கிறிஸ்தவர்கள் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இந்த முப்பத்தி ஏழரை லட்சம் ஏழு லட்சம் பேர் யாரு அப்படின்னா பியூர் கிறிஸ்டியன் அப்படின்னா பர்த் கிறிஸ்டியன், அவருடைய பெயர் முதல் கொண்ட கிறிஸ்தவர்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து முப்பத்தி ஏழு லட்சம் பேர். பட் இதையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்க. யாரு அப்படின்னா பெயர் மாற்றம் செய்யப்படாதவர்கள். அவங்க ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க, ஆனா அவங்களுடைய ரிலீஜியன் மாற்றப்பட்டிருக்காது, பெயர் மாற்றப்படாம இன்னும் வந்து ஹிந்து அப்படின்ற ஒரு சர்டிபிகேட்டோட தான் இருப்பாங்க. இந்த ஹிந்து சர்டிபிகேட்டோட இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கவர்மெண்ட் வந்து இவங்களெல்லாம் கணக்குல எடுத்துக்காது, இவங்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு கணக்குல எடுத்துக்காது. அவங்க கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஹிந்துக்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நம்ம சேர்ந்து பார்க்கும்போது ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்து கிறிஸ்தவர்கள் அப்படின்ற அடிப்படையில இருப்பாங்க. இந்த ஐம்பது லட்சம் பேரும் ஆளுக்கு ஒரு ரூபாய் கொடுத்தா கூட அந்த சபை கட்டுறதுக்கு முப்பது லட்சம் ரூபாய் வேணும். சபையை கட்டி அதுக்கப்புறமேட்டு ஒரு கார்டன் கேட் எல்லாம் வச்சு கொஞ்சம் நல்லா கிராண்டா சாட்டிஸ்ஃபைடா கட்டுறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனாலும் இதை கூட செய்யாம இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் வருத்தமா இருக்குது. இந்த சர்ச் வந்து எனக்கு வந்து இப்ப நான் வேற எங்கேயோ இருக்கிறேன், அந்த சபை எங்கேயோ நடந்துகிட்டு இருக்குது, என்னை உருவாக்குன சபை அவ்வளவுதானே தவிர மற்றபடி அந்த சபை எங்கேயோ இருக்குது, நான் எங்கேயோ இருந்துட்டு இருக்கிறேன். அந்த சபையில இருந்து எனக்கு வந்து பெரிய ஒரு இது கிடையாது. எனக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க, எல்லாமே இருக்குது. பட் அந்த சபைக்காக நான் ஏன் பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறேன், அந்த சபைக்காக நான் ஏன் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, ஒரு சபை அப்படின்ற மாதிரி தான் பேசி, என்னுடைய சபை அப்படின்றதையும் தாண்டி ஒரு சபை கட்டப்படணும், ஒரு சபை உருவாக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இதை கொஞ்சம் கரிசனை உள்ளவர்களா இந்த விஷயத்துல கொஞ்சம் கன்சர்னா இருங்க. ஸோ அந்த சபை கட்டப்படுவதற்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பது லட்சம் தமிழ் கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம். ஐம்பது லட்சம் பேர் ஆளுக்கு ஒரு ரூபாய் கொடுத்தா போதும். ஸோ இப்ப நீங்க முடிஞ்சா ஒரு ரூபாய் அனுப்பி விடுங்க. கூகுள் பேல ஒரு ரூபாய் கூட இல்லாம நம்ம யாரும் இருக்க மாட்டோம். அட்லீஸ்ட் ஒரு ரூபாய் இருக்குமானா ஒரு ரூபாவை நீங்க ஷேர் பண்ணி வைங்க. சோ இதுவும் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் தான் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். சோ இன்னைக்கு வந்து இதை கூட செய்ய முடியல அப்படின்னா இதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ஆண்டவருக்கு எந்த அளவுல பிரயோஜனப்பட போறோம் அப்படின்றது தெரியல. ஏன்னா கடைசி காலத்துல வந்து அன்பில்லாதவர்கள் தோன்றுவார்கள் அப்படின்ட்டு வேதம் சொன்ன மாதிரி இந்த அன்பில்லாதவர்கள் எங்க தோன்றுவார்கள்? சபைக்குள்ளதான் அப்படின்றதே அந்த அதிகாரம் சொல்லுது. சர்ச்சுக்குள்ளதான் வந்து அன்பில்லாதவர்கள் தோன்றுவார்கள், பணப்பிரிகள் தோன்றுவார்கள், தற்பிரிகள் தோன்றுவார்கள் அப்படின்ட்டு சபைக்குள்ளதான் சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒருத்தங்களா நானும் ஆயிடக்கூடாது அப்படின்றத மட்டும் கொஞ்சம் கரிசனை உள்ளவர்களா இருங்கள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு சபையை கட்டுறது அப்படின்றது ரொம்ப பிரயோஜனமான ஒரு காரியம், தேவையான ஒரு காரியமும் கூட. இந்த சபை கட்டுவதில் உங்களுடைய பங்கு என்ன அப்படின்றத மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. உன்னுடைய உங்களுடைய பங்கு என்ன, நீங்க என்ன அளவுக்கு எந்த அளவுக்கு அதுல பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்ககிட்ட நாளை கணக்கு கேட்பாரு. ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை பார்க்கல, உங்களுக்கு இந்த ஒரு சபை கட்டுறாங்க அப்படின்றது தெரியாமலே போயிடுச்சுன்னா பரவாயில்ல. பட் தெரிஞ்சிருந்தும் நான் வந்து இதை செய்யலைங்க, தெரிஞ்சிருந்தும் நான் வந்து அதுக்காக எதுவுமே பண்ணல, எந்த ரியாக்ஷனுமே நான் எடுக்கல அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா ஆண்டவர் கணக்கு கேட்பார். என்னங்க மிரட்டுற மாதிரி சொல்றீங்களே அப்படின்லாம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தா கூட அட்லீஸ்ட் ஒரு நூறு ரூபாவை நீங்க கொடுக்க முடியுமே, அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாய் யாருன்னே தெரியாதவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். எங்கேயோ நடக்கக்கூடிய என்னென்னமோ விஷயங்களுக்காக நம்ம கொடுக்குறோம். ஈவன் மாசம் மாசம் அட்லீஸ்ட் ஒரு நூறு ரூபாய் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை செலவு பண்ணிட்டு தான் இருக்கிறோம். குடும்ப தலைவிகள், குடும்பத்தை நடத்தக்கூடியவங்க காய்கறி வாங்குற ஒரு ஐநூறு ரூபாய் காய்கறி வாங்கினோம்னாக்கே ஒரு ஐம்பது ரூபாய் காய்கறி வந்து அது அழுகிதான் போகுது. இதுல நம்ம தெரியும். அதே மாதிரி நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னா ஏதோ ஒண்ணு வந்து டேமேஜ் ஆகுது, ஏதோ ஒண்ணு வேஸ்ட்ல போகுது. ஒரு மாசத்துக்கு எப்படி ஒரு நூறுல இருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் நம்ம வேஸ்டா தான் செலவு பண்றோம், நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், தெரியும் நம்மளுக்கு. அப்படி இருக்கும் பொழுது பிரயோஜனமா இந்த சபைக்கு நீங்க உதவுறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் தான். சோ இது வந்து ஆஹ் தவறாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். சோ தவறாக நீங்க நினைச்சுக்காதீங்க, என்னடா கேக்குறாங்களே அப்படின்றது. ஒரு சபை கட்டுவதற்காக உங்களால முடிஞ்சதை செய்யலாம், ப்ரேயர் பண்ணுங்க. அதோட சேர்ந்து உங்களால முடிஞ்சது ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ பத்து ரூபாவோ நூறு ரூபாவோ என்ன உண்டோ அதை கொடுக்கறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, உடனே உங்களுடைய கூகுள் பே ஓபன் பண்ணி அதுல என்ன இருக்குதோ அதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இது ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம். நீங்க வந்து வேதத்துல பாத்தீங்க அப்படின்னா மோசே சொல்றாரு, ஆசரிப்பு கூடாரம் கட்டணும்ப்பா, எல்லாரும் எடுத்துட்டு வாங்க, உங்களுடைய காணிக்கையெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்ட்டு ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்றாங்க. கொண்டு வராங்க, எல்லாருமே கொண்டு கொடுக்குறாங்க. இன்னொரு ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அந்த தேவையெல்லாம் முடிஞ்சிருச்சு, கெட்ட தேவை எல்லாமே இருக்குது. உடனே சொல்றாங்க, போதும் போதும், நீங்க கொண்டு வந்தது அதிகமாயிடுச்சு, போதும்னு சொல்ற அளவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இருதயத்தை ஆண்டவர் வந்து அந்த நாட்கள்ல இஸ்ரவேல்ல கொடுத்திருந்தாங்க. பட் இந்த நாட்கள்ல நம்ம வந்து பெருசா பார்க்க முடியல. இன்னைக்கு நம்மளுக்கே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். நான் இஎம்ஐல வந்து வீட்டை வாங்கி போட்டிருக்கிறேன், காரை வாங்கி போட்டிருக்கிறேன், பைக்கை வாங்கி போட்டிருக்கிறேன், எனக்கு கடனே நிறைய இருக்குது, மாசம் வர்ற காசு கடன்லயே முடிஞ்சிருது, எனக்கு கையில செலவு கூட நிக்க மாட்டேங்குது, அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க கொடுப்பேன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். அதற்கு மத்தியிலும் நீங்க கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். சோ சபை கட்டுவதற்கு நீங்களும் பிரயாசப்படுங்க. கர்த்தர் இதற்கேற்ற பிரதிபலன் உங்களுடைய வாழ்க்கையில தருவார் அப்படின்றது நிச்சயம்.
கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும். கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும்.
ನೋಡಿ, ಫುಲ್ ತುಂಬೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ,
எல்லாம் தெரிந்தவர் எவரும் இல்லை, ஒன்றுமே அறியாதோர் யாரும் இல்லை. எல்லாம் தெரிந்தவர் எவரும் இல்லை, ஒன்றுமே அறியாதோர் யாரும் இல்லை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் கடற்கரை மணலாய் பெருகிடுவோம், கடற்கரை மணலாய் பெருகிடுவோம். கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும். உங்க சபை எங்க சபை சண்டை வேண்டாம், பெரிய சபை சின்ன சபை நினைப்பு வேண்டாம்.
ಫುಲ್ ತುಂಬೋಗಿದೆ ನೋಡಿ ನೀರೆಲ್ಲ.
உங்க சபை எங்க சபை சண்டை வேண்டாம், பெரிய சபை சின்ன சபை நினைப்பு வேண்டாம்.
ಅಷ್ಟೇ ನೋಡಿ, ಅಷ್ಟೇ ಫುಲ್ ಎಲ್ಲರೂ ಗ್ರಿಪ್ಪರ್ ಇಪ್ಪ ಜಾಗದಲ್ಲೆಲ್ಲ ತುಂಬೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ. ಅರ್ಧ ಅಡಿ ಇದೆ ನೀರು ಹತ್ರ, ಫುಲ್ ತುಂಬೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ ನೀರು.
ஆதி சபை சத்திய சபை பெருமை வேண்டாம், ஆதி சபை சத்திய சபை பெருமை வேண்டாம்.
ಇವೆಲ್ಲ ಸೇರ್ಕೊಂಡು ಫುಲ್ಲು ಸೇರ್ತಾ ಇದೆ.
ஒரு சபை மக்களாய் வாழ்ந்திருப்போம், ஒரு சபை மக்களாய் வாழ்ந்திருப்போம்.
ಆ ಕಡೆ ಮತ್ತೆ ಹಿಂದೆಗಡೆನೂ ಅಷ್ಟೇ, ಶಿಲ್ಬೆ ಹತ್ರ ಅದು ಫುಲ್ ಎಲ್ಲ ಹಂಗೆ ಸೇರ್ತಾ ಇದೆ ನೀರೆಲ್ಲ.
கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு.
ಬಂದ್ರೆ ಅಷ್ಟು ಎಲ್ಲ ಸೇರ್ತಾ ಇದೆ.
ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும்.
Praise Lord church. ಮಳೆ ಬಿದ್ದು ಫುಲ್ಲು ಡೋರ್ವರೆಗೂ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದೆ ಮಳೆ. ನೋಡಿ, ಡೋರ್ ಹತ್ರ ಇದೆ ಮಳೆ. ನೋಡಿ, ಇಲ್ಲಿ ಡೋರ್ ಹತ್ರ ಇದೆ ಮಳೆ, ಇಲ್ಲಿವರೆಗೂ ಇದೆ ಮಳೆ ನೀರು ಫುಲ್ ತುಂಬೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ. ಸಭೆ ಎಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ ನೋಡಿ, ಫುಲ್ಲು ಫುಲ್ ಎಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ, ಫುಲ್ ಎಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ ನೋಡಿ, ಚರ್ಚಲ್ಲೆಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ, ಇಲ್ಲೆಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ ಇದೆಲ್ಲ
உங்க ஜாதி எங்க ஜாதி பேதம் வேண்டாம், கருப்பு நிறம் சிகப்பு நிறம் பார்க்க வேண்டாம்.
ನೋಡಿ, ಇದೆಲ್ಲ ನೀರು ನೋಡಿ,
உங்க ஜாதி எங்க ஜாதி பேதம் வேண்டாம், கருப்பு நிறம் சிகப்பு நிறம் பார்க்க வேண்டாம்.
ನೋಡಿ ಫುಲ್ಲು ಎಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ ನೋಡಿ, ಬ್ಯಾನರ್ ಮೇಲೆಲ್ಲ ಬಿದ್ದಿದೆ ನೀರು, ಸಭೆ ಎಲ್ಲ ಸೋರುತ್ತಾ ಇದೆ
இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு, இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு ஒரு தாய் மக்களாய் வாழ்ந்திருப்போம், ஒரு தாய் மக்களாய் வாழ்ந்திருப்போம்.
ನೋಡಿ, ಇದೆಲ್ಲ ನೋಡಿ ನೀರು ನೋಡಿ, ಇದೆಲ್ಲ ಸೋರಿದೆ ನೀರು
கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு.
ನೋಡಿ, ಇದೆಲ್ಲ ಸೋರ್ತಾ ಇದೆ.
ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும். கிறிஸ்தவரே நாம் ஒன்றுபட்டால் வாழ்வும் செழிப்பும் நமக்கு உண்டு. ஒரு மனமாய் நாம் உழைக்கும் போது நம் பேச்சுக்கு மதிப்பு தானாய் வரும்.